Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பலாப்பழத்தில் சில நன்மைகள் தான் பார்க்க போகிறோம். பலாப்பழம் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் எக்கச்சக்கமான சத்துக்கள் உள்ளது. Vitamin A, vitamin C, potassium, calcium, இரும்பு சத்து, இந்த மாதிரி எக்கச்சக்கமான சத்துக்கள் உண்டு. இதை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன நன்மைனா, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், புற்றுநோய் வருவதை தடுக்கும், செரிமான பிரச்சனை கூட போக்கும், கண் சருமம் ஆரோக்கியமாக வைத்திருக்கும், உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து தடுக்கும், எலும்புகள் நன்றாக வலுவு பெறும், இரத்த சோகை உள்ளவங்க கூட இந்த பழத்தை சாப்பிடலாம், குணமாகும். இரும்பல் காய்ச்சல் உள்ளவங்க தேனில் தொட்டு சாப்பிட்டு வரலாம். குழந்தைங்களுக்கும் தேனில் தொட்டு கொடுக்கலாம். எனர்ஜியை தரக்கூடிய பழம் இது. அதனால் உடல் எடையை குறைக்கிறவங்க கூட இந்த பழத்தை சாப்பிட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மீண்டும் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன்.